Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. ஆண்டாள் நாச்சியார் மார்கழி திங்கள் அனுபவத்திலே இன்றைய பாசுரமானது அங்கன்மா ஞாலத்து அரசர். நேற்றைய பாசுரத்திலே கண்ணனிடத்திலே சென்று தாங்கள் தங்களுடைய இயலாமையெல்லாம் கூறி, நீங்கள் எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும், போற்றியாம் வந்தோம் புகழ்ந்து என்று சொல்லி, உன்னிடத்திலே நாங்கள் உன்னுடைய பல்லாண்டு பாடத்தான் வந்துள்ளோம் என்று சொல்லி, போற்றுவது பல்லாண்டு பாடுவது, புகழ்வது அவனுடைய பெருமையை பேசுவது, இது இரண்டும் நாங்கள் செய்வதற்காக வந்துள்ளோம் என்று சொல்லி சொல்லி தலை கட்டினார்கள். இன்றைய பாசுரத்திலே நாங்கள் எல்லோரும் அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டு கீழே சங்கமிருப்பால் போல் வந்து தலை பெய்தோம். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறுசிறிதே எம்மேல் விழியாவோ. திங்களும் ஆதித்தேனும் எழுந்தாற்போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவா என்று அருள் செய்கின்றார். ஞாலத்து அரசர், மாஞாலத்தரசர், அங்கன்மா ஞாலத்தரசர். இந்த பூமியில் ஒரு பகுதியை ஆண்டு வரக்கூடியவர்கள் கூட நான் அரசன் என்று சொல்லுவார்களாம். எப்படி அரசன் என்றால் இந்த உலகத்தையே ஆள்வது போல நான் பெரிய அரசன் என்று சொல்லி நினைத்து கொண்டிருப்பானாம். அது மட்டுமல்ல, மாஞாலம் என்று சொல்லி சிற்றரசர்களுக்கெல்லாம் பேரரசனாக இருக்கக்கூடிய சக்கரவர்த்தி நானும் அரசன் என்று சொல்வானாம். இந்த நாட்டுக்கு மட்டும் அரசனாக இல்லாமல் உலகில் உள்ள அத்தனைக்கும் நான் தான் அரசன் என்று அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய். அப்பேற்பட்ட அரசர்களெல்லாம் தனக்கு துன்பம் வருகின்ற பொழுது தனக்கு மேலுள்ளவனாய் இருக்கக்கூடிய பேரரசனிடத்திலே போய் சென்று தான் அவனுடைய திருவடிவாரத்திலே அவனுடைய அரண்மனையிலே சென்று ஒதுங்கியிருப்பார்கள். அதுபோல் நாங்கள் எப்படி வந்திருக்கின்றோம் என்று சொன்னால், அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே, நீ எங்கு பள்ளி கொண்டிருக்காயோ அந்த இடத்துல நாங்களும் வந்து மான அபிமானங்களை எல்லாம் விட்டு விட்டு உன்னுடைய திருவடிவாரத்திலே வந்து பள்ளிக்கட்டு கீழே எப்படி இருக்கின்றோம் என்று சொன்னால், சங்கம் இருப்பார் போல் கூட்டம் கூட்டமாக வந்து தலை பெய்தோம். நான் ஒருவர் மட்டும் வரவில்லை, பகவத் குலாங்கத்திலோடு அடியார்களாய் கூடி நின்று ஆடுமினே என்று சொல்லி அவ்வளோ பேரும் சேர்ந்து வந்திருக்கின்றோம். நீ எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். எப்படி என்றால், கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே.
கிங்கினி என்று சொல்லக்கூடிய அந்த மணி இருக்கின்றதே, அதனுடைய வாயானது மூடி இருந்தால் உள்ளே வெளியே ஒலி கிடைக்காது. உள்ளே இருக்கக்கூடிய குண்டு வெளியே வராமல் இருக்கிற அளவுக்கு சிறு கீறல் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி நீ சிரிச்சிறிதே சிரிச்சிறிதே எம்மேல் வெளியாவோ. நீ எப்படி செய்யணும் தெரியுமா? கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே அந்த தாமரை பூவானது மலர்ந்தும் மலராமல் சூரிய சந்திரர்கள் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் வந்து விட்டார் என்று சொன்னால் சூரியனை கண்டு தாமரை மலருவதும் சந்திரனை கண்டு குவியதுமாக இருக்கக்கூடியது. அப்படி இல்லாமல் அப்படி எம்பெருமானுடைய திருவடிவாரத்திலே நாங்கள் வந்து நிற்கின்றோம். நீ அருள் செய்வது எப்படி பண்ண வேண்டும் என்றால் செங்கன் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ. உன்னுடைய நோக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் சிரிச்சிறிதே முழுமையாக கண்டால் எங்களுடைய குற்றங்களெல்லாம் கண்டு விடுவாய். எம்பெருமானுக்கு இரண்டு கண்களும் சூரியன் சந்திரன் போன்று. சூரியன் என்பவன் எதிரிகளையெல்லாம் அழிப்பது போலே அரித்து கொண்டு தள்ளி விடுவானாம். சந்திரன் அப்படி இல்லாமல் அடியார்களுக்கு குளிர்ச்சியை தருவது போலே தன்னுடைய கண்ணை வைத்திருப்பான். ரெண்டுமே தான் திங்களும் ஆதித்யனும் என்று சொல்லி அருளச் செய்கின்றார்கள். எழுந்தாற்போல் ஒரே நேரத்தில் எழுந்தாற்போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். அந்த இரண்டு கண்களையும் கொண்டு எங்கள் மேல் நோக்க வேண்டும். உன்னுடைய திருவடியிலே நாங்கள் கிடப்பதை கண்டு நீ இரண்டு கண்களாலே நோக்கினாய் என்று சொன்னால் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். எங்களுக்கு உன்னை பிரிந்திருப்பதனே அது பெரிய சாபம். உன்னோடு கூடியே இருந்திருந்த நாங்கள் இப்பொழுது பிரிந்திருக்கின்றோமே, இதற்கு என்ன காரணம்? ஏதாவது சாபம்தான் காரணமாக இருக்கும். அந்த சாபத்தை போக்க வல்லவன் நீதான் ஆகினாலே நீ அந்த சாபத்தை போக்கு என்று அருளி செய்கின்றார்கள். அங்கன்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டு கீழே. இவர்களுக்கு என்ன அபிமானம் என்று சொன்னால் தான் அரசன் என்ற அபிமானம் இருக்குமா? நம்முடைய பட்டரிடத்திலே நஞ்சீயர் ஒரு கேள்வி கேட்டார். அரசர்களாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் பிரம்மருத்ராதி தேவர்களெல்லாம் தாங்களெல்லாம் இன்னும் பல பிறவிகள் எடுத்து எம்பெருமானை அடைய முடியலையே என்று யாகங்கள் தவங்கள் செய்து கொண்டு கிடக்க, நம்போன்று இருக்கக்கூடிய அனன்ய பிரயோஜனராக இருக்கக்கூடிய வைஷ்ணவர்கள் நெஞ்சிலே கை வைத்து கொண்டு இந்த ஆத்மா எப்பொழுது பிரிகிறதோ மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான் என்று சொல்லி நிம்மதியாக உறங்குகின்றார்களே, கையிலே கட்டிச்சோறு வைத்து கொண்டு செல்வது போல இருக்கின்றார்களே, இதற்கு எப்படி பொருந்தும் என்று கேட்க, அவர்கள் பிரம்மருத்ராதி தேவர்களுக்கெல்லாம் அவர்களுடைய நிலையானது உயர்ந்து இருப்பதனாலே எல்லா அண்டங்களுக்கும் எம்பெருமானை தவிர மற்ற அண்டங்களுக்கெல்லாம் தான் தான் தலைவன் என்ற அகங்காரம் இருக்கும். ஒரு தலை இல்லை நாலு தலையிலும் இருந்து அகங்காரம் இருக்கும். அதை போட்டு வருவது என்பது அவ்வளவு சுலபம் இல்லை. ஆனால் பகவத் ஸ்வரூபம் கைவந்தவர்களுக்கு எம்பெருமானே ரட்சகன், நாம் எல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லி இத்தலையால் ஏதுமில்லை என்று இருந்ததுவே அத்தலையால் வந்த அருள் என்று சொல்லி நம்மால் கை ஆவது ஒன்றுமில்லை என்று கைவிரித்திருப்பாராகினாலே இவர்களுக்கு விட வேண்டியது ஒன்றுமில்லை, அவர்கள் எல்லாம் விட்டு வருவதற்கு பல ஜென்மங்களாகும். ஆகினாலே மாஞாலத்தரசர் அபிமானமாய் வந்து நின் பள்ளிக்கட்டு கீழே சங்கம் இருப்பால் போல் வந்து தலை பெய்தோம். தலை பெய்தல் என்று சொன்னால் தன்னால் கையால் ஆகாது என்பதை உணர்ந்து இனிமேல் இந்த தலையை விட்டு வெளியே சென்றோம் என்று, திருவடியை விட்டு சென்றோம் என்றால் நம்முடைய தலையிலே அந்த கிரீடத்தை வைத்து விடுவார்கள், நமக்கு அது தேவையில்லை என்று சொல்லி எப்படி பரதன் தன்னுடைய ராமனை விட்டு பிரிய மாட்டேன் என்றார். ஏனென்றால் எனக்கு அந்த அரசு வேண்டாம். அதே மாதிரி குலசேகர ஆழ்வார் சொல்கிறார், இந்த கம்ப மதயானை கழுத்தகத்தின் மேலிருந்து இன்பமுறும் செல்வமும் இவ்வரசும் யான் வேண்டேன் என்று சொல்லி சொரூபம் வந்து இருக்கக்கூடியவர்கள் அதை விட்டு விலகி ஓடத்தான் பார்ப்பார்களாம். செங்கன் சிறுசிறிதே எம்மேல் வெளியாவோ, எம்பெருமானே உன்னுடைய பார்வை இருக்கின்றதே எங்கள் மேல் பார்க்க வேண்டும். எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அதாவது அற்புதமான பண்டை நாளாலின் திருவருளும் பங்கையத்தால் திருவருளும் கொண்டு என் கோயில் சீர்த்து பல்வடிகார் குடிகுடி வழிவந்தாட்சியும் தொண்டரோர் கருளி உன் சோதிவாய் திறந்து உன் தாமரை கண்களால் நோக்காய் என்று சொல்லி நம்மாழ்வார் தென்திரை பொருநல் தன்பனை சூழ் திருக்குடி கிடந்தானே என்று அருளி செய்கின்றார். உன் தாமரை கண்களால் நோக்காய். எம்பெருமானுடைய கண்ணானது தாமரைக்கு சமமா என்று சொன்னால் அதைவிட வேறு உதாரணம் சொல்ல முடியவில்லை. ஏன்னால் தாமரை என்று தண்ணீரில் இருக்கின்ற பொழுது அது மலர்ந்து காட்டுமாம். அதே மாதிரி நீர் போன்று இருக்கக்கூடிய பிராட்டியோடு கூடியிருக்கின்ற பொழுது எம்பெருமானுடைய திருமுக மண்டலம் நன்கு சோபித்து கொண்டிருக்குமாம். செங்கன் சிறுசிறிதே எம்மேல் வெளியாவோ. நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அடியார்களுடைய, உன்னுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய எங்களுடைய குற்றங்களை எல்லாம் பொறுத்து அருள் செய்ய வேண்டும். அதற்காகத்தானே பிராட்டி உன்னோட கூட இருக்கின்றாள் என்று அருளி செய்கின்றார்கள். அதை அந்த பாவமெல்லாம் எங்களுக்கு சாபம் தொலைய வேண்டும் என்று சொன்னால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எம்பெருமானுடைய அந்த சாபங்கள் தொலைவதற்கு ஆச்சாரிகத்திலே ஒரு சூத்திரம், சிறுமணி சிரமணி விதுர ரிஷிபத்திகளை போதராக்கின புண்டரீகாட்சன் நடுநோக்கு சாபமிழிந்த பெண்ணுமுறை என்று அருளி செய்கின்றார்கள். அதாவது சபரி, விதுராழ்வான், ரிஷிபத்தினிகள் என்று சொல்லக்கூடிய அந்த பிருந்தாவனத்திலிருந்த பத்தினி, இவர்களையெல்லாம் எப்படி என்று சொன்னால் எம்பெருமானுடைய நடுநோக்கே நோக்கு நடுநோக்கு என்று சொல்லி அவனுடைய பார்வையினாலேயே இவர்களுடைய கர்மா, இவனுடைய பாவங்கள்லாம் ஒழிந்தது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு அவயவங்களும் எம்பெருமானுடைய அவயவங்களும் சாபங்களை போக்க வல்லது. அகல்லி என்று சொல்லக்கூடிய அந்த ரிஷிபத்தினியை எப்படி தீர்த்தார் என்றால் ராமனுடைய திருவடி தூள்களையே தாக்கியது. அதனாலேயே அவருக்கு சாபம் விழுந்தது. அதே மாதிரி திருமுழந்தாள் இருக்கே குபேரபுத்திரர்களுக்கு அந்த சாபத்தை போக்கி கொடுத்தது. அதே மாதிரி திருத்துறையானது மதுகைடவர்களை போக்கி கொடுத்தது. இப்பேற்பட்ட சக்தி ருத்ர சாபமானது மார்பில் இருக்கக்கூடிய வியர்வினாலே தீர்ந்தது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்க, நீ எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஒரே ஒரு பார்வை பார்த்தால் போதும், பார்வையினாலேயே எங்களுடைய சாபமெல்லாம் தீர்ந்துவிடும். எனவே எம்பெருமானே, நீ எங்களை பார்த்து எங்களுடைய சாபங்களை எல்லாம் தீர்க்க வேண்டும் என்று அனுபவிக்கின்றார்கள் இந்த பாசுரத்திலே. இந்த உடம்பானது நாடு போலே, இந்த நாட்டுக்கு அரசன் போலே இந்த உடம்புக்கு ஜீவாத்மா தன்னை அரசனாக நினைத்து கொண்டிருக்கின்றதாம். அது எப்பொழுது அகங்காரம் அமகாரத்திலே திரிகின்ற பொழுது, நல்ல சதாச்சாரியன் கட்டுகிற பொழுது, அவனாலே எப்படி துருவனுக்கு சங்கு அதன் மேலே பட்டவுடனே ஞானம் உண்டானது போலே சதாச்சாரிய சம்பந்தத்தாலே கொஞ்சம் ஞானம் உண்டாகி உடனே என்ன செய்கிறார் என்று சொன்னால் ஆச்சாரியனிடத்திலே அழைத்துச் செல்கிறார்கள். அங்குன்னு சங்கம் இருப்பால் போல் வந்து தலைப்பெய்தோம், ஒருவர் இல்லை, எங்களுடைய குடும்பம் குடும்பமாக வந்து ஆச்சாரியனுடைய திருவடி வாரத்திலே தலையல்லால் கைமாறில்லை என்று கிடக்கின்றோம் என்று ஆச்சாரியனை வந்து அடைவதை சொல்லுகிறார்கள். அப்படி ஆச்சாரியன் அடைந்தோம் என்று சொன்னால் எடுத்தவுடனே ஆச்சாரிய ஹிருதயம் தத்துவத்திரையும் உயர்ந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லுவார்களா என்றால் இல்லை. சிறு சிறு பாசுரங்கள் சிறு விஷயங்களை எல்லாம் சொல்லி அவர்களை கொஞ்சம் கொஞ்சமாக சத்விஷயத்திலே ஈடுபாடு செய்வார்கள். அதே நேரத்திலே அவர்கள் திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் எப்படி காட்சி கொடுப்பார்கள் என்று சொன்னால், பகவத் விஷயத்தை சொல்லுகின்ற பொழுது அந்த சந்திரன் போன்றும் மற்ற பாஷ்யம் சததூஷணி போன்று இருக்கக்கூடிய உயர்ந்த நூல்களை சொல்லுகிற பொழுது ஆதித்தனும் போலே தங்களுடைய சுவாபத்தை மாற்றிக்கொண்டு அருள் செய்வார்கள். அப்படி அருளி செய்வதனாலே திங்களும் ஆதித்தேனும் எழுந்தாற்போல் என்று அருளி செய்கின்றார்கள். அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். எப்படி காஞ்சிபுரத்திலே எம்பெருமானார் சிறு குழந்தையாக இளையாழ்வாராக இருந்து யாதவ பிராகாரத்திலே கல்வி கற்றுக்கொண்டு இருக்கின்ற பொழுது ஆள வந்தார் அங்கு சென்றார். இங்கு செல்வதிலே யார் இளையாழ்வார் என்று கேட்க தூரத்தில் இருந்து கொண்டு அந்தோ அங்கு செல்கிறானே ஆஜானுபாகுவாக அவர்தான் இளையாழ்வார் என்று சொல்ல தம்முடைய உட்கண்ணாலே அவரை கடாட்சித்தார். அப்படி தன்னுடைய கடாட்சத்தினாலே ஆம் முதல்வன் என்று சொன்னதனாலே அவருடைய கிருபையினாலே தான் உண்மையிலேயே ராமானுஜருக்கு இவ்வளவு பெரிய புகழ் உண்டானதாம். ஒரு ஞானி சொன்னார், இதே ஆளவந்தார் நம்முடைய கூரத்தாழ்வானை நோக்கியிருந்தார் என்று சொன்னால் கூரத்தாழ்வான் சம்பிரதாயம் என்று தான் ஆயிருக்குமே தவிர இது எம்பெருமானார் சம்பிரதாயம் என்று ஆயிருக்காது. அப்போ இதற்கு யார் காரணம் என்றால் ஆளவந்தாருடைய பார்வை தான். அப்பேற்பட்ட பார்வை ஆச்சாரியனுடைய பார்வை. அவனுடைய பார்வை ஒரு இடத்தில் பட்டுவிட்டது என்று சொன்னால் அதை காட்டிலும் யாருடைய பார்வையினாலும் எதுவும் செய்ய முடியாதாம். ஏன்னா ஆச்சாரியன் தான் ஈஸ்வரனும் ஆச்சாரியத்துவத்தை ஆசைப்பட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்தது. ஆச்சாரியன் ஈஸ்வரன் கைபுகுந்தவாறே, எம்பெருமான் ஆச்சாரியன் கைபுகுந்தவாறே மந்திரம் கைபுகும், மந்திரம் கைபுகுந்தவாறே மந்திரத்தை யார் ஒருவர் தன்னுடைய அனுஷ்டானத்திலே கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு எம்பெருமான் கைபுகும். எம்பெருமான் கைபுகுந்தவாறே பரமபதம் என்ன அத்தனையும் அவருக்கு கிட்டுமாகினாலே அதை சொல்லுகிறார். அப்படி ஆச்சாரியனாலே 2 கண்ணால் செய்ய முடியாத வேலையை 3 கண்ணுடைய ருத்ரனாலும் முடியாது, 8 கண்ணுடைய பிரம்மாவாலே முடியாது, 1000 கண்ணுடைய எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனாலே முடியாது என்கிறார்கள். ஏனென்றால் எம்பெருமான் பல அவதாரங்கள் செய்தும் முடியாததை நம்முடைய ராமானுஜர் வந்து பொலிக பொலிக என்று மாற்றி காட்டினாராகினாலே அப்பேற்பட்ட பெருமைகளை உடையவர் ஆச்சாரியன். அந்த ஆச்சாரியனுடைய அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் எளியும். நாங்கள் பூர்வ ஜென்மங்களை செய்திருக்கக்கூடிய பாவங்கள் போய பிழையும் புகுதருவான் நின்னனமும் தீயினில் தூசாகுவதற்கு ஒரே வழி ராமானுஜாய நமவென்று இரவும் பகலும் சிந்தித்து ராமானுஜரோடு இறைப்பொழுது ராமாறு சிந்திப்பார் தாளினையை சேர்ந்திருப்பார் தாளினையை வந்திப்பார் விண்ணோர்கள் வாழ்வு ஆகையினாலே நம்முடைய பாவத்தைக் கண்டு நீயும் வேண்டா நானும் வேண்டா தன்னிடையே போகும் என்று அருளி செய்கின்றார்கள். ஆச்சாரிய சம்பந்தம் இருந்து ஆச்சாரியன் இட்ட வழக்காக இருக்கக்கூடிய ஒரு ஜீவாத்மாவுக்கு முன்னை வினை பின்னை வினை பிராப்தம் என்று 3 வகையான வினைத்தொகை அனைத்தும் தன்னிடையே தீரும். யானே கழிப்பன் என்னும் அரங்கர் எதிராஜா நீயிட்ட வழக்கன்றோ சொல்லுகிறார். அப்பேற்பட்ட ஆச்சாரியனை பற்றி ராமானுஜர் சம்பந்தத்தை பெற வேண்டும். ராமானுஜர் சம்பந்தம் பெறாதவர்கள் பெறுவதும் பெற்றவர்கள் அதை பேணி காப்பதும் தான் இந்த திருப்பாவையினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். தாங்கள் இந்த திருப்பாவை கேட்டு பயன்பெறுவது என்று சொன்னால் ராமானுஜ சம்பந்தத்தை பெறாதவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். சுலபமானது. இடுவது ஒரு தண்டம், இழப்பது கேவல சம்சார சம்பந்தம், பெறுவது ஒப்பற்ற பரமபதம். நல்ல ஆச்சாரியனை கொண்டு தந்த ஆத்மா கடைத்தேறுவதற்குள்ள முயற்சியிலே ஈடுபட வேண்டும் என்று பிரபக்தி செய்து கொள்கிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.